ஓம் ஷண்முகாய நமக. ஓம் ஸ்கந்தாய நமக. ஓம் முருகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் என் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு KANDHAR ALANKARAM இறுதி பகுதியாக நூற்றி எட்டு பாடல் நூற்றி ஏழு சூலம் பிடித்து என்ற பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். ஆதரவு தந்த அத்தனை அன்பர்களுக்கும் எனது பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பாடல் திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
சூலம் பிடித்து யமபாசம் சுழற்றித் தொடர்ந்து வரும் காலந்தனக்கு ஒரு காலும் அஞ்சேன். கடல் மீது எழுந்த ஆலம் குடித்த பெருமான் குமாரன் அருமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கொரு மெய்த்துணையே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் நூற்றி ஏழு சூலம் பிடித்து என்ற பாடலை பதிவுரை மற்றும் விளக்க உரை. சூலாயுதத்தை கையில் பிடித்து கொண்டும் இமயனுடைய பாசக்கயிற்றை சுழற்றி கொண்டும் உயிர்களை பின்தொடர்ந்து வருகின்ற இமயன் அமைச்சரான காலன் என்பவனுக்கு அடியேன் ஒரு பொழுதும் அஞ்ச மாட்டேன். ஏனென்றால் சமுத்திரத்தில் உண்டாகிய ஆலகால விஷத்தை உண்டு அருளிய சிவபெருமானின் திருக்குமாரனாகிய ஆறுமுக பெருமானுடைய வேலாயுதமும் திருக்கரமும் நமக்கு ஒப்பற்றத்தோர் உண்மை துணையாக உள்ளன என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை ஆங்கில வரிகளில் உங்களுக்கு திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக இசையின் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். Now the lyrics in English of song number one oh seven KANDHAR ALANKARAM with the voice of L. Vasanthakumar M A.
சூலம் பிடித்து யமபாசம் சுழற்றித் தொடர்ந்து வரும் காலந்தனக்கு ஒரு காலும் அஞ்சேன். கடல் மீது எழுந்த ஆலம் குடித்த பெருமான் குமாரன் அருமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கொரு மெய்த்துணையே.
பக்த கோடிகள் அனைவருக்கும் என் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்து இந்த கந்தர் அலங்காரத்தை ஊக்குவித்த என்னை அத்தனை பக்தமார்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் எனக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதி இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.